ஒன்று சொன்னாலும் சரி அவனை நம்பி போயிட்டு அவன் தராமல் போயிருந்தான். ஆனாலும் வாங்கி வாங்கி இவ்வளோ காலத்தை ஓட்டியாச்சு, திருப்பி செலுத்த முடியாத வேதனையும் இருக்குது. ஆனாலும் உழைக்கணும், அடுத்து முன்னேறணும்னு சொன்னால் அதுக்கு தடையாக இருக்குது. யாரோ என்னமோ பண்ணியிருக்காங்கங்கிற எண்ணம் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. கால் வந்துட்டு வாங்க. தாரமங்கலம் சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடாதீங்க. ரெண்டாவது பிள்ளையின் பேர் என்னடா?
கௌசியா.
அந்த பிள்ளையுடைய கிரகங்கள் தான் உங்களை இதுவரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. புரியுதா? சனி பகவானுடைய தோஷமும் மாந்திரிகத்தால் சில பிரயோஜனமற்ற செயலும் உங்களுடைய வாழ்க்கையை தடுமாற்றமாக்கிடுது. அதனால் இந்த நிலைகளிலிருந்து உங்களை மாற்றி வெற்றியாக்கி தரேன். என்னைய மூன்று முறை பார்க்கவா மகனே, ஜெயிச்சிருவ நீ. இந்தா நல்லா இருமா, அருளால் வாழ்வாய், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? One two. Erode நெஞ்சம் இருக்கு துணிவாக. தோட்டம் பற்றி கேட்க வந்தது யாரு? விவசாய தோட்டம் பற்றி கேட்க வந்தது. வா, என்னப்பா செய்யணும் தோட்டத்தை?
பூமி கொஞ்சம் கொடுக்கணுங்க.
சரி, கால் வந்துட்டு வாங்க. கொண்டா சரக்க கொண்டா. ஏய் அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கா, தப்பு அதெல்லாம். கொண்டா, ஓப்பன் பண்ணி கொண்டா, ஓப்பன் பண்ணி. ஏன்னா கரெக்டு தான். ஒரு பகுதியை கொடுக்கணுங்களே, தனியாக பத்திரம் வச்சுருக்கீங்களா?
பத்திரம் இல்லைங்க, பொதுவில் கொடுக்கலான்ட்டுங்க. பத்திரம் அம்மா பேரில் இருக்குதுங்க.
அப்போ அவங்கெல்லாம் கையெழுத்து போட வருவாங்களே?
ரேட்டு ஏற ஏற அவியில ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுக்க வரமாட்டேங்கிறாங்க. வரமுங்கிறாங்க.
அவங்கள மனசை பக்குவப்படுத்தி ஓகே பண்ணி தந்தால் போதுமா?
பண்ணணுங்க.
கால் வந்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. மூன்றரை மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன். நல்லா இருப்பா,
புள்ள படிச்சுட்டு இருக்கிறானுங்க, வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சுட்டு.
கண்டிப்பாக கிடச்சாச்சு. அகடாமியில் ஜெயிச்சாச்சு போ.
ஆனால் கல்யாணம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கையில் சரக்கு வச்சுருக்கேன் வாப்பா. எல்லாரும் சரக்கோட வந்துடுவீல்ல. அடுத்து என்னடா வேணும்?
கல்யாணம்.
இதுக்கு காணாதடா. இல்லை உங்களுக்கு இல்லை, கால் வந்துட்டு வாங்க.
முடித்தா அவளைத்தான் முடிப்பேன். Don't care, வேண்டாம். வாடா தம்பி வா, சுகமாக இருக்கியா?
நல்லா இருக்கு.
நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துருக்கேன், அவளை கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கட்டுமா?
சரிங்க.
ஆனால் ஒரு காலத்தில் இந்த வார்த்தையை சொல்லாமல் உன் இஷ்டத்தில் மனசில் இப்போ குழப்பம் பண்ணி வச்சுருந்திய,
மனசில் நாள் ஆக ஆக போன வயசாக ஆக நல்லா இதாக இருக்கு.
அப்படி குழம்புது. இப்போ ஒன்றும் கவலைப்படாத, கண்ணை மூடி நிமிர்ந்து உட்காரு, என்னையை மட்டும் நினச்சிக்கா. ஐயனே அருள்வடிவாக வாழும் நாள் ஆடிப்பட்டம் கால் ஒன்று வா. ஆனிப்பட்டம் தேடி விதைத்தேன் கொல்லடி கண்ணம்மா. வரலாம்ப்பா வா. சொந்தத்திலே பொண்ணு இருக்குடா, நம்ம இனத்திலே இருக்குது.
சரிங்க.
நல்ல பொண்ணாக கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆடி முப்பதுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன். நல்லா இருக்கு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாரு.
சரி. அம்மாவுக்கு ரொம்ப
உடல்நிலை ஒருத்தருக்கு சோமலாமல் இருக்குது, ஜெயிச்சு தரப்போ நல்லா ஆயிடுவேன்.
ஆமாம்.
கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா? என்னடா வியாபாரம்? வா கால் வந்துட்டு வா. இதில் யார் கவர்மெண்ட் ஸ்டாஃப் யாரும் இல்லைல்ல? அட்டட்ட அந்த அம்மா காட்டுங்க. என்ன வேலை பார்க்குறேன்? ம் ஆ கையெழுத்து நீங்களா போடுதீங்க? நீ யாருடி?
இல்லை இல்லை பண்ண
நீ பிகாம் படித்து சான்று வச்சுருக்கியா? உங்கள் இடத்துல வண்டி ஓடுதுன்னா கால் வந்துட்டு வாங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமே. என்ன வேணும்ப்பா?
வியாபாரம் ரொம்ப நஷ்டங்க, கடன் அதிகமாக.
இல்லை, வியாபாரம் நல்லா ஓடக்கூடிய நேரம் வருது.
சரி.
உங்களுடைய வியாபாரத்துக்குரிய ஜனவசியம் ஒருத்தரால் தடுக்கப்பட்டது. நீங்கள் நினைக்கிறீங்க ரோடு மாதிரி வச்சா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் இருக்கும், புரியுதா?
ஆமாங்க.
அப்படி ஒரு விஷயம் வேண்டாம். அது அடுத்த இடத்துல வைக்கிறதுக்கும் ஒரு பிராஞ்சை நான் ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கு ஒரு ஐடியாவும் வச்சுருக்கிறேன், ஒரு இடமும் போட்டு தரேன். கால் வந்துட்டு வா, அசத்திடுவோம். இது என்ன வெந்நீரா? வேற தண்ணீர் இல்லையா? இதில் உடல்நிலை சரியில்லாத யார்? என்ன செய்து? One side. Okay, வெளியே வா, வா வெளியே.
இதில் யாருக்காவது எதுவும் வழக்கு வந்துச்சா இடையில?
என் பேர்
உனக்கு என்ன வழக்கு?
இது கேஸ் பார்க்க டாக்டர் இல்லாமல் ஓபி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க.
குழப்பம் வந்துருச்சு. நீ உண்மையிலேயே ஸ்டாஃப் நர்சிங் படிச்சிருக்கியா?
பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் நான்.
பிஹெச்டி படிச்சிருக்க. அப்போ உனக்கு சான்று இருக்கும்ல?
இருக்குது அந்த அனுபவ சான்றில்.
அனுபவ சான்று இல்லை
அப்போ டாக்டர் இல்லாமல் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டாக்டர் இருந்தாங்க, ஊசி போட்டுட்டாங்க.
அப்படின்னு ஒரு கண்ணை மூடு, நான் ஓகே. கண்ணை மூடு. ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது பாருங்க. போய்ட்டு காலில் விட்டு வா. கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. தொழிலை ஓங்காரமாக ஆக்கி தரேன். என்ன எந்த வழக்கும் இல்லாமல் உங்களை நிம்மதியாக வாழ வச்சு தரேன்.
ம்.
இப்போ கடன்கள் கொஞ்சம் இருக்குது, அதையெல்லாம் தீர்த்து தந்துடுறேன். தேவையில்லாத வார்த்தைகள் வேறு நடமாடி மன வருத்தங்களும் குழப்பங்களும் நடக்கு. இந்த குழப்பங்கள்லேருந்து உங்களை விடுதலை ஆக்கிடுவோம். போதுமில்ல? வேறு என்ன வேணும்?
பக்கத்தில் இடம் இருக்குங்க சாமி, அதை விற்றா தான் கடன்லேருந்து வெளில வர முடியும்.
அந்த இடத்த விற்று தந்துடுறேன்.
சரி
இன்னொரு இடத்துல ஒரு பிரான்ச்சு போட்டு தரேன், ஜெயிச்சு தரேன். ஒரு ரிட்டையர்டு டாக்டர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, அவங்கள யூஸ் பண்ணுவோம் நம்ம.
சரி.
ஓகே,
பாப்பா டுவெல்த் எக்ஸாம் எழுதிருக்கா ரிசல்ட்.
ரிசல்ட் வந்தாச்சு, ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கும். புண்ணியமாக இருங்க, சாப்பிட்டு போங்க. அறவரையா பிறகு போங்க. உடல்நிலை சரியில்லாத மகனே வா. டிங் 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 டிங். கால் வந்துட்டு வா, வா உட்கார். உன்னுடைய உடம்பை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒன் சைடு வந்து சரியாக இயங்கலை, அறுபது சதவீதம் தான் இயங்குது, ஃபெயிலியர் ஆகிருக்கு. கிரியாட்டின்லாம் சரியாக செக் பண்ணியாடா?
ஹெச்ஆர் பதிமூணு இருக்குங்க. பதிமூணு இருக்கு.
பதிமூணு தான் இருக்குது, கூடுதலாக இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கக்கூடாதாப்பா.
டயாலிசிஸ் பண்ணுறாங்க.
இப்போ டயாலிசிஸ் ஸ்டேஜ் ஏற்பட்டாச்சா?
இன்னும் பண்ணணும்.
தமிழ் மருந்து கொஞ்ச நாள் ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிட்றியா? கிரியாட்டின் பவர் குறைஞ்சிரும். எட்டுக்கு கொண்டு வந்த பிறகு டயாலிசிஸ் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்படி மருத்துவத்திலே குணமாக்கிடலாம். ஓகே பண்ணலாமா?
ஆ,
கால் வந்துட்டு வா. கருசாமிக்கு எந்த ஒரு ஹோமியோபதி டாக்டரை போய் பாரு, தப்பாக நினைக்காத.
ஈரோடு.
அவங்க உனக்கு கரெக்டாக பதினெட்டு நாள் முப்பது நாளைக்குள்ளே குறைச்சி தந்துடுவாங்க. உயிர்கண்டம்லாம் உன்னை நான் காப்பாற்றுவேன். இப்படி இளமையான வாழ்வு பெருகும், ஆயுள் நீடிக்கும். சென்று வா மகனே, அதுக்கு பணமும் கிடைக்கும். அசத்துடா, சாப்பிட்டு போ, அறவரையாக பேராத. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. யாருக்கு யார் சொந்தம் என்பது என்னை நேருக்கு நேர் கேட்டால் நேர் கேட்டால் யார் என்ன சொல்வது? வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? ஆ, செம்பு இருக்குது, கும்பார் இருக்குது, உயரமாக இருக்குது, என்ன இருக்குது, காக்கா வந்து உட்காருது, ஆம்னு அஞ்சு மணிக்கு சத்தம் கேக்கு. உங்கள் பேர் என்ன?
பேர் பாபு. பாபு பாபு
பாபு. கால் வந்துட்டு வாங்க. பக்கத்தில் ஒரு தெய்வ குரல் ஒரு அஞ்சு மணிக்கு ஒலிக்காது. என்ன கோயிலா? என்னது? என்ன கோயில்? என்ன கோயில்னு?
புத்துக்கோயில் புத்துக்கோயில் சாமி புத்துக்கோயில்.
உட்காருங்க. உட்கார முடியுமா?
உட்கார முடியும்.
சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
கோழி கடை வச்சுக்கிறேன், கறி கடை வச்சுக்கிறேன்.
சரி,
ரொம்ப கடன் ரொம்ப இதாக இருக்குது. எதுவும்
இந்தாங்க. கடைக்கு யாரும் செய்வனை வைக்கல அண்ணாச்சி. உங்கள் தொழிலை நல்லா ஆக்கி தரேன். மூணு மாதம் பொறுமையாக இருங்க, எல்லாம் ஜெயிச்சிருவீங்க. கடன் இல்லாமல் ஆக்கி தரேன்,
மன நிம்மதி இல்லாமல் இருக்குங்க.
வெற்றியாக்கும். மூன்று முறை என்னைய பார்க்கவா. சரி. கருப்பசாமிக்கு தாராபுரம், தாராபுரம், தாராபுரம் மூணு உத்தரவு இருக்குது. ஒன்று வந்திருக்கு, அது ஒன்று, இன்னும் ரெண்டு இருக்கு. எங்க தாராபுரம் மூணு உத்தரவு இருக்க. யாருப்பா தம்பி தாராபுரமா? பா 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 கால் வந்துட்டு வரலாம். இது யார் உன் பையனாம்மா? அப்படியா? தாராபுரத்தில் எந்த இடம்? ஆ, கடைவீதி. One two three four five six, பாலத்துக்கு கீழே. வா. குடும்பத்தில் யாரும் இன்ஜினியர் இருக்காங்களா? இவனை தான் அப்படி ஆக்கணும். உட்கார். உங்கள் அப்பா அங்கே என்னாச்சு? கண்ண முட்றா. ஆ, தேவையில்லாமல் இன்னொருத்தருடைய நட்பு உள்ளே புகுந்து உன் கணவன் பிரியப்பட்டான். கால் வந்துட்டு வாங்க. இப்படியே ஆடுதலுக்கு கீழே இடுப்பு வலிக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வேணுமா? நீ என்ன வேலை பார்க்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
வாட்
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
வர வைக்கணுங்களா? கண்ணை முடிக்கா, நல்ல கண்ணை முடே பே உள்ள என்னையே நினச்சிக்கோ. சரி, இணைஞ்சாச்சு. மனமங்கலத்தோடு அடுத்து என்னையை பார்ப்பாய். வெற்றி உண்டு. படித்து இன்ஜினியர் ஆக்க பிள்ளைய இந்தாடா நல்லா இருக்கா. திருவண்ணாமலைக்கு போகணும்னு நினைச்சீங்களோ? என்னைக்கு போறியா?
அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி.
தரிசனம் பண்ணிட்டு என்னை வந்து பார், நல்லா இருக்கு. போயிட்டு வந்தால் பணம் வருமானம் பெருகும். ஒரு அருமையான ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டாப் ஒன்று ஆரம்பிப்போம். ஓகே பண்ணுவோம். என்ன என்னடா சிரிக்குது பாரு. வாடா தம்பி வா. இல்லை வெண்டங்காய் கிலோ எவ்வளவு? காய்கறி உண்டா உங்கள்கிட்ட? காய்கறியெல்லாம் வேணுமே எங்களுக்கு, திறமைகளா?
அதெல்லாம் சார்.
உங்கள் ஏரியாவில் காய்கறி சத்தமாக கேட்கும், கொய் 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 கொய்க்குன்னு சத்தம் கேட்க, காராமணி காராமணி சத்தம் கேட்கு.
சரி சரி.
உங்கள் ஏரியா தானா? கால் வந்துட்டுருவா. கடலே கடலக்கா கடலக்கா. அப்படி செல்லெல்லாம் எங்கே வச்சுருக்க?
இல்லை சார், ரொம்ப கஷ்டம் சார், சைலண்டாக கஷ்டம்.
அங்கே வச்சுட்டு வந்துட்டியா? தம்பி நல்ல பையன் தானே? குடிப்பியா?
இல்லை சார்,
குடிச்சு எவ்வளோ நாள் இருக்கும்?
இல்லை சார்.
எவ்வளோ நாள் இருக்கும் குடிச்சு?
ஒரு பதினோரு நாள் வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ
ஒரு மாதிரி தான்.
சரி, இப்போ என்ன வேணும்?
இப்போ வீட்டில் பிரச்சனை சார், சம்சாரத்தில் எனக்கு இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க.
அவள் எங்கே இருக்கா இப்போ? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு மாத காலங்களாகவே மனக்குழப்பம் நிறையவே இருக்கும்.
ஆமாம் சார்,
வரமாட்டோம்னு சொல்லுவாள். கால் வந்துட்டு வா. வந்துடும். எல்லாம் சொல்லுவான். ஊமக்கலை எப்படி கண்ணே? ஊமக்கலை. உன்னால் அவளை காப்பாற்ற முடியுமாடா?
கடவுள் தான் சாமி. நான் எனக்கே என்ன சாமி தெரியுது என்ன சூழ்நிலை, உடம்புல பிரச்சனை ஆயிடுச்சு கொஞ்சம். நீங்கள் தான் கடவுள்
பக்கத்தில் வாக்கா.
கடவுள் தான் வழி.
ஏனே நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான்? என்ன சொன்னால் எவன் கேட்கான்?
ம்
எவன் கேட்கான்? எப்படி சொல்லனே எனக்கு புரியலை.
ம்
மனிதனுக்கு ஆரோக்கியம் உடம்புல இருக்கா உள்ளத்தில் இருக்காடா? உள்ளத்தில் தான். உள்ளத்தில் உறுதி இருந்தால் உடல் எப்பொழுதும் ஊக்கமாகவே இருக்கும். மகிழ்ச்சிக்காகத்தான் உலகமே வாழுது. அந்த மகிழ்ச்சியிலையும் சந்தோஷத்துலையும் ஒரு கட் ஒரு குறை இருந்துச்சுன்னா அந்த லைஃப் வந்து கேள்விக்குறியாயிரும். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்டா விட்டுக்கா.
புரியுது புரியுது புரியுது.
கால் வந்துட்டு வா, நீ உட்கார். ஆட்டுக்கால் சூப் சாப்பிட சொல்ல. இந்தா, உனக்கு ஒரு தன்னம்பிக்கை குறைவு, நமக்குரிய ஆண் தத்துவத்தில் குறை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். உண்மையா? அந்த குறை இல்லை, உன் மனசில் தான் குறை.
சரி சரி சரி
அதனால் இனிமே நீ சிறந்த ஆண்மகனாக இருப்பாய்.
சரி
ஆண்மை சக்தி உன் உடம்புல இருக்குடா, அது சக்தி வாய்ந்ததாக இருப்ப.
சரி.
கால் வந்துட்டு வா. மகாசக்திக்கு வருக மகனே, ஓடியா.
என்னைய நினச்சிக்கா, மன மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இருப்ப.
சரி சரி.
உன் பொண்டாட்டி வந்து சேர்ந்துட்டா சந்தோஷமா இருக்கு. இந்தா நிம்மதியாக இருங்க. வா புண்ணியமாறு மகளே, ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கோவில்பட்டி
கோவில்பட்டி வந்துடுறாங்க. கோவில்பட்டி.
வாரேன். கோவில்பட்டி கோவில்பட்டியில் என்ன பண்ணலாம் சேரும்? மணியாச்சி சேர்ந்துக்கிடும், கழுகு மலை சேர்ந்துக்கிடும். உனக்கு எந்த ஊருப்பா? வா கால் வந்துட்டு வா. மிட்டாய் வாங்கலையோ தம்பி, மிட்டாய் வாங்கலையோ. கோயில்பட்டியில் ஃபேமஸ் என்னடா? கோயில்பட்டியில் ஃபேமஸ் என்னது? இது யார் தந்தா? நீ கொடுத்தது தானா? தின்னு பார்த்தீங்களாப்பா எல்லாரும்? நல்லெண்ணெயா கடலெண்ணெயா? இது நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய் தானே அது. காலில் வந்துட்டு வா. உடனே ஆமாங்க. சொன்னது நீதானா? என்னடா வேணும் தம்பி?
குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை சாமி.
இப்போ ஒரு பாட்டு படித்தேன், புரியுதா? சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே, சம்மதம் தானா. இப்படி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினாலும் மனசு இறங்க மாட்டேங்குடா. அந்த மனசை சரியாக்கணும், குடும்பத்தை ஒற்றுமையாக்கணும், சந்தோஷமாக வாழணும். ஆனால் ஒரு குற்றம் செய்யலைனாலும் சரி மூஞ்ச தூக்கிக்கிட்டு வான்னு உட்காந்துக்கிட்டா எப்படிடா வாழ முடியும்?
முடியலையே போட்டு
கால் வந்துட்டுருவான். இப்படியெல்லாம் திருந்துங்க. இதுக்கு வேற யாரும் தூண்டுதல் பண்ணி குழப்பம் பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அது உண்மைதான். அந்த தூண்டுதலுக்குரியவை இரண்டு விதத்தில் நடந்தது, வாயாலும் செயலாலும் நடந்து விட்டது. அதனால் உனக்கு இப்போ உன் தொழிலையும் நல்லா பார்க்க முடியலை, வீட்டில் உறங்க முடியலை, ஓன் இல்லை உறக்கமில்லை, கிடக்கான் பற்றில்லை.
சொந்தத்தில் நிம்மதியே இல்லை.
அதனால் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வெற்றியாக்கி தாரேன், நல்வாழ்வு அமைச்சு தாரேன். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு. இந்தா வீடடங்கி இருப்பாள் பாலாஜி வாழ்க. புண்ணியவான். நல்லா இருடா தம்பி, சாப்பிட்டு போ.
சார்
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு?
வருகவே வருகவே இறைவா. யாருக்குக்கா? எங்கே இருக்கா மகன்?
நல்லா இருக்கும்.
கால் வந்துட்டு வாங்க. என்ன செய்யணும் அவனுக்கு?
ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்.
கால் வந்துட்டு வாங்க. ம், நல்லா இல்லை. ம், கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பையனுடைய சின்சியாரிட்டிக்கு தகுந்தாறு போல் துணை சரியில்லை.
சரி
மனக்குழப்பமாகி பணம் சம்பந்தமான பிரச்சனை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி
புரியுதா? அவங்க ரெண்டையும் சீர் செய்ய முடியுமான்னு காட்டேன். தை மாதம் வரை பொறுமையாக இருக்கணும்.
சரி சரி
பிரியாமல் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வச்சு தரேன்.
சரி.
கால் வந்துட்டுவான். வெற்றி உண்டு. வாழ்க. நல்லா இருப்பா. கணவனை பற்றி ஆராய்ச்சி யாருக்கு? வீட்டுக்காரரை பற்றிய சிந்தனை. என்னம்மா எங்கே இருக்கிறார்?
வெளிநாட்டில் உடம்பு சரியில்லை.
என்னம்மா அவருக்கு இப்போ பிரச்சனை? கால் வந்துட்டு வாமா, நல்லா ஆக்கிடுவோம். ஆ ஆ ஆ உட்கார். உன்னுடைய கணவனுடைய உடலில் பார்த்தேன், சுரபிகள் கொஞ்சம் இயங்கலை. புரியுதா? டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா? சுரபிகள் இயங்கலைன்னு சொல்லியிருப்பாங்க. ஒன்று, தைராய்டு சம்மந்தமானதில் கொஞ்சம் மைனர் பாயிண்ட் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. உன் பிள்ளைக்கு அவனுக்கு உயிர் சேதமெல்லாம் காப்பாற்றி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்? கால் வந்துட்டு வா, போ, வரலாம். வெற்றியாக்கி தரேன். தைரியமாக இரு மகளே. மூன்றரைக்கு என்னைய பார்த்து போ. என்ன இந்தா கழுகுமலை, கழுகுமலை அம்பே, வேலன் விளையாடும் எங்கள் மலை அம்பே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதம்மா. என்ன வேணும்? ஏன் அழுதிங்க? என்னடா வேணும் தம்பி? இது யாரு? அது யாரு? கால் வந்துட்டு வா. பேக்கில் என்னடா வச்சிருக்கு? உட்கார். ஜாதகம்லாம் எங்கே இருக்குது? உன் பிள்ளைகள் ஜாதகத்தை பற்றி என்ன சொன்னாங்க?
கொஞ்சம் கிரகம் சரியில்லைன்னு.
வீட்டை உங்களெல்லாம் மோதிட்டு ஓடக்கூடிய அளவுக்கு சாதகம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ம், அந்த நிலைகளிலிருந்து மாற்றணுமா வேண்டாமா? வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
தம்பி உடம்பு முடியாம.
யார் அதுமே?
அவங்க இவங்க ரெண்டு தான்.
இங்கே தள்ளிடுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ, கண்ணை முடிக்காக்கா, நீ தொடாம இரு. கண்ணை முடிக்காக்கா. ஆ சரி, உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். பிளட் சர்க்குலேஷனில் வந்து கொஞ்சம் ரிப்போர்ட்டுகள் நல்லா இல்லை. அதே மாதிரி இடுப்பு கிட்னி சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. உயிர்கண்டம் ஏற்படுமோ அப்படி ஒரு விதி இருக்கான்னு கேட்டேன். இப்போதைக்கு இல்லை. கால் வந்துட்டோம். நான் ஒரு பெரிய ரேடியாலஜி படிச்சிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை ரிப்போர்ட் என்கிட்ட இருக்குது. என்னடா தம்பி நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான்? இந்தா ஒரு பிள்ளைய உனக்கு குழப்பம் இல்லாமல் இருக்க வைக்கிறேன். இந்தா பௌர்ணமிக்கு மூணு நாள் உன் பையன் உங்கள் அண்ணன் போட்டாவை எடுத்து கொண்டு வர சொல்லு. என்கிட்ட வாங்க. ஓகே பண்ணுங்க போங்க. அமெரிக்கன் கனடா டைம் இருக்குது, கூப்பிடுறேன். சந்தோஷமாக இருங்க. அமெரிக்கன் கனடா தலைவன் தலைவி, உங்கள் தலைவர் எங்க? வெங்கடேசனுங்க, வெங்கடேசன். கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சகோதரி வீட்டில் மரணகண்டனமான சம்பவம் நடக்கக்கூடிய விதிகள் தொடங்கிவிட்டன. இன்னும் ஒன்றரை ஆண்டு காலங்கள் அந்த அவகாசங்கள் இருக்கு. அதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஒரு ஜீவனுக்கு முக்தி. ஆனால் மணக்கோலம் மணக்கோலம் காணாமலே ஒருவருக்கு கண்டம் ஏற்படும் என்னுங்கிற விதியை நீலகண்டன் உரைத்தான். நீலகண்டனா யாருப்பா? சிவபெருமான். நீ